தற்போது இங்கே குறிஞ்சி மக்கள் வழிபாட்டு சங்கம் சார்பாக பழனியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வள்ளி முருகப் பெருவிழாவிற்கு வருகை தந்தவர்களுக்கும் இதுபோன்று வருட வருடம் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்கும் ஊக்குவிப்பதற்கும் இங்கே நன்றி செலுத்தும் விதமாக ஒரு நிகழ்வு கேரளா வாழ் மக்கள் ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் இங்கே பெரும்பான்மையாக தமிழக மக்கள் வர முடியாத சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய போராளி துரைமுருகன் அவர்களை இழந்திருக்கிற காரணத்தினால் இங்கே பெருவாரியாக மக்கள் வரவில்லை. இப்பேற்பட்ட போராளி மிகப்பெரிய ஒரு இழப்பை தமிழக மக்களும் ஒட்டுமொத்த பழங்குடி குறவர் மக்களும் இழந்து நிற்கிறோம். அவருக்கு இந்நாளிலே ஒரு வீர வணக்கத்தை செலுத்தி அன்னாரது ஆன்மாவை நம் நினைவில் ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பழங்குடி உரிமை களத்தினிலே, பழங்குடி உரிமை களத்தினிலே போராடிய போராளி, போராடிய போராளி, துரைமுருகன் அவர்களுக்கு, துரைமுருகன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பழங்குடி குறவர் மக்களின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பழங்குடி உரிமைக்காக, பழங்குடி உரிமைக்காக போராடிய போராளி துரைமுருகன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வன வேங்கைகளின் வீர வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். அண்ணன் அவர்கள் விட்டு சென்ற களப்பணியை மீட்டெடுக்க, குறவர் உரிமையை மீட்டெடுக்க உரிமை ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். பழங்குடி மக்கள் உறுதி ஏற்போம். மலைக்குறவர் மக்கள் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். கேரள மக்கள் உறுதி ஏற்போம். தமிழ்நாடு மக்கள் உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். பழங்குடி உரிமை களத்திலே போராடிய போராளி துரைமுருகன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.